எளிய முறையில் அறிந்திருந்தா அந்த பயங்கரவாத தடுப்பை நிறுத்திருக்கலாம் என்று இங்க பேசுறாங்க அங்க வெளிநாட்டுல போய் அங்க பேசுனதுக்கும் இங்க பேசுனதுக்கும் எவ்வளவு வேறுபாடு எண்ணி பாருங்க நம்ம பித்தி வெளிநாட்டு தலைவர் என்ன நினைப்பாங்க இந்த அம்மா தலைமை தாங்கி வெளிநாடு போய் இந்திய நாட்டுடைய நிலைப்பாட்டில் எடுத்து சொல்லிட்டு வந்திருக்காங்க நாம ஆபரேஷன் சித்தூர் பற்றி தெளிவுபடுத்தி வந்த பிறகு இங்க வந்து இங்க இருக்கிற பாரதிய ஜனதா அரசாங்கத்தை பற்றி குறை சொல்றாங்கன்னா இதுக்கு அரசியல் ஒன்று ஏனென்றால் இதற்கு சரியான தீர்வு மத்திய அரசு சரியான தீர்வு யார் இந்த பயங்கரவாத தாக்கல் நடத்தினார்களோ அவருடைய முகாம்களை சரியாக கண்டறிந்து அந்த முகாம்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டு அந்த பயங்கரவாதிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர் கொன்று குவித்த அரசு மத்திய இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் காலகட்டம் அத்வானி அவர்கள் கோயம்புத்தூருக்கு அப்போ பல இடத்துல குண்டு வெடிச்சு சுமார் ஐம்பத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறாங்க ஐம்பத்தி ஆறு பேர் வந்திருக்கிறாங்க இருநூறு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திருமதி கனிமொழி அவர்கள் உளவுத்துறை